ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சிறுகீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு போட்டு தான் எனக்கு வந்து கடைய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது பார்த்திங்கன்னா சிம்பிள் தான். கீரை அப்படின்னாவே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக கஷ்டப்பட்டு வாங்காமல் இருப்போம். கண்டிப்பாக இது மாதிரி கிடச்சதுன்னா வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஒத்த ஒத்த இலையை க்ளீன் பண்ணி அதை கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேவையான பொருள் எல்லாமே பார்த்துக்கலாம். பருப்பில் வேக வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பூண்டு முழுசாக வந்து சேர்த்துக்கலாம். கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இதுவுமே பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே சேர்த்துட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டுக்கலாம். சிறுகீரையில் இந்த மாதிரி துவரம் பருப்பு போட்டு நம்ம கடைஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் வெறும் மண் சட்டியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பருப்புமே வேக வைப்பாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது. குக்கரில் தான் வந்து பருப்புலாம் வேக வைக்கிறோம். கீரை வந்து மண் சட்டியில் கடைஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் வந்து கீரையை மட்டும் வேக வச்சுக்கலாம். பருப்பு தனியாக வேக வச்சுக்கிட்டு இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கழுவி வச்சிருக்க கீரையை அந்த கல்லு சட்டியில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இந்த பருப்பு தண்ணி எடுத்து நம்ம அதில் ஊற்றிடலாம். கீரைக்கு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம பருப்பு சேர்த்துட்டு அந்த குக்கர் மட்டும் லைட்டாக அலசி விட்டுட்டா போதும். இப்போ இது கீரை வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடும். கீரை வெந்துருச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டு இருக்குள்ள கொஞ்சம் நசுக்கி பார்த்தாவே தெரிஞ்சிரும். ரொம்பவும் வேக விடக்கூடாது, கடுத்த மாதிரி ஆயிரும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். கீரை வந்து மூடி போட்டு வேக வைக்காம இந்த மாதிரி திறந்தாப்பே வேக வச்சாதான் வந்து அந்த கலர் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா வெந்து வரட்டும். நம்ம தாளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீரை பற்றி நல்லா கொதிச்சு வெந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். தாளிக்கிற கரண்டி வந்து அடுப்பில் வச்சிருக்கேன், காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தோடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க அந்த வெங்காயம், அதுக்கு காஞ்ச மிளகாய், இது ரெண்டுமே சேர்த்துட்டு பொன்னிறமாக நல்லா வதக்கணும். இப்போ கீரையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை விட்டு இறக்கிட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடையும் போது பார்த்தீங்கன்னா தண்ணியோட கடைய முடியாது. கீழே இறக்கி வச்சுமே பார்த்தீங்கன்னா எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. மண் சட்டியில் செய்யும் போது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி எல்லாமே எடுத்துட்டு நம்ம தாளிச்சு வச்சிருந்தா அந்த வெங்காயத்தையுமே அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சிறுகீரை கடையல் வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். சூடாக சாப்பாட்டை இந்த கீரை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கீரை கிடைச்சா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கீரை பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய், இந்த வெங்காயம் இது எல்லாமே சேர்ந்து அந்த பருப்பு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். நல்லா கரெக்டான பதத்தில் வந்து இது மாதிரி இருக்கும். இந்த டைமில் உப்பு பத்தலனா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே எடுத்து வச்சிருக்க அந்த கீரை தண்ணியை எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. சூடாக சாப்பாட்டில் இந்த கீரை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். யாருக்கெல்லாம் சிறுகீரை பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.